இப்போ வந்து ஒரு ஆறுதல் தருகிற மாதிரி ஒரு அதிகாரத்தை படைச்சிருக்கிறாரு. இப்படிதான் ஆறுதல் அடைஞ்சிக்க முடியும். விரக்தி அடையக்கூடாது, சலிப்படையக்கூடாது, சங்கடப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. அதுதான் அதுதான் கவிஞர்களுக்கு உள்ள பெரிய ஆளுமை. மன்னர்களை வந்து புலவர்கள் பாடி பரிசில் பெற்றார்கள் அப்படின்னு நம்ம தமிழ் பாடங்களை பார்ப்போம். மன்னர்கள் வந்து இந்த மாதிரி பயங்கர மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், கூட இருந்துகிட்டே குழி தோண்டக்கூடியவர்களுடைய பிரச்சனைகள், வெளிநாட்டுக்காரன் வந்து நம் நாட்டு மீது படையெடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள், பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட சூழல்கள், போர்ல தோல்வி அடையக்கூடிய சூழல், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும் அவனுக்கு. அப்ப அவனுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும். இப்ப மன்னனுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாட்டம், திடீர்னு புலவர்களை வச்சு பாடி அவங்களுக்கு பெருமைப்படுத்துறது, இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. அதெல்லாம் இல்லைன்னா மன்னர்களால் வந்து அவனுக்கு எந்த டிஸ்சார்ஜும் இருந்திருக்காது. அவன் வந்து நிர்வாகத்தை வெற்றிகரமாக நடந்திருக்க நடத்தியிருக்க முடியாது. இப்போ அந்த மாதிரி புலவர்கள் வந்து மன்னர்களை வந்து ஆஹா ஓஹோன்னு வந்து புகழ்ந்து எழுதுவாங்க. உன்ன மாதிரி ஒரு வள்ளலே இல்லை, அப்படி அள்ளி கொடுக்கிறாய், அதை செய்கிறாய், இதை செய்கிறாய், உன்னால் இந்த மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அங்கே மகிழ்ச்சியா இல்லைனாலும் இவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படின்னு எழுதுவாங்க. அதனால தான் புலவர்களை வந்து பொய் சொல்றவன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த பொய் எதுக்காகன்னா மன்னர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக. அவன் ஸ்ட்ரெஸ் ஆயிடக்கூடாது, அவன் மன அழுத்தத்தில் விழுந்துடக்கூடாது. ஒரு ஒரு தேசம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அந்த தேசத்தை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய மன்னனோ அல்லது பிரதமரோ அல்லது முதலமைச்சரோ அல்லது கட்சியின் தலைவரோ அவன் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு இயக்கம் பாதுகாப்பா இருக்கணும், அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தலைவன் பாதுகாப்பா இருக்கணும். பாதுகாப்புங்கிறது வந்து எதிரிகள்ட்ட இருந்து வரக்கூடிய ஆபத்தில் இருந்தல்ல, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸஸ் இல்லாமலும், மன அழுத்தம் இல்லாமல், மன உளைச்சல் ஏற்படாமல், மன வேதனைப்படாமல், தோல்வியை எந்நேரமும் சந்திக்க இயலாத வகையிலே வெற்றி, நான் அதை செஞ்சிட்டேன், அதை செஞ்சிட்டேன், இதை சாதிச்சிருக்கிறேன், அதை சாதிச்சிருக்கிறேன், இந்த இடத்துல உங்களை பற்றி இப்படி நான் மக்கள்கிட்ட விளக்கி சொல்லி இருக்கிறேன், மக்கள் வந்து இப்ப தெளிவடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது வரும். அதுதான் தலைமையை பாதுகாக்கிறது. மனம் சோர்ந்தால் செயல் சோர்ந்துடும், அவ்வளவுதான்.